இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
நகைச்சுவை நடிகர் சத்யாவை மருத்துவமனையில் நேரில் சந்தித்த துணை அமைச்சர். அம்பாங் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மலேசிய கலைத்துறையின் மூத்த நகைச்சுவை நடிகரான சத்யாவை தொடர்பு துணை அமைச்சர் தியோனி சிங் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். கடந்த திங்கட்கிழமை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சத்யா கால் விரல் பகுதியில் நடந்த சிறிய அறுவை சிகிச்சைக்கு பிறகு இன்று வீடு திரும்பினார். தொடர்ந்து சில கதாபாத்திரங்களில் நடிக்க உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். நான் இன்னும் நலமாக இருக்கிறேன். இன்னும் சில கதாபாத்திரங்களில் நடிக்க ஆர்வமாக இருக்கிறேன். முதலில் வீடு திரும்பியதும் எனது பேர குழந்தைகளுடன் நேரத்தை செலவிட வேண்டும் என்று நகைச்சுவையாக பேசினார். கடந்த வருடம் ஜூலை மாதம் அவர் கோலாலம்பூர் மருத்துவமனையில் திடீர் பக்கவாதத்தால் அனுமதிக்கப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தனது கலைத்துறை பணியில் தற்போது தற்காலிகமாக ஈடுபடாமல் இருந்தாலும் மன உறுதியோடு சத்யா இருக்கிறார். விரைவில் அவர் நலம் பெற்று வர நாம் அனைவரும் பிரார்த்திப்போம் என குலாய் நாடாளுமன்ற உறுப்பினருமான தியோ தெரிவித்தார். மலேசிய தேசிய திரைப்பட நிறுவனமான பினாஸ் ஏற்பாடு செய்த கலைஞர்களுக்கான நலத்திட்ட வருகையின் கீழ் சத்யாவுக்கு நலத்தொகையும் பழ வகைகள் கொண்ட கூடை ஒன்றையும் துணை அமைச்சர் வழங்கினார். இந்த நலத்திட்டத்திலிருந்து உதவி பெற விரும்பும் மலேசிய கலைஞர்கள் பினாஸ் நலக்குழுவை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம் என தியோ தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், கடந்த ஜூலை 31 வரை பினாஸ் எதிர்பார்த்த 100 இலக்கை தாண்டி 112 கலைஞர்களுக்கு இந்த சிறப்பு உதவியை வழங்கியுள்ளது என்றார். முன்னதாக கடந்த டிசம்பர் 26ஆம் தேதி துணை அமைச்சர் தலைநகரில் உள்ள நடிகர் சத்யாவின் வீட்டில் நேரில் சந்தித்து சில உதவிகளை வழங்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மோரிஃப் கடற்கரையில் இன்று ஆடிப்பெருக்கு விழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்தியர்களின் பாரம்பரிய விழாக்களில் ஒன்றான இந்த ஆடிப்பெருக்கு விழாவின் போது புதிதாக திருமணம் செய்து கொண்ட தம்பதிகள் தங்கள் திருமணத்தின் போது பயன்படுத்திய மாலைகளை கடலில் விட்டு செல்வது வழக்கமான ஒன்றாகும். அதன்படி இன்று புதுமண தம்பதிகள் தங்கள் குடும்பத்தாருடன் மோரிஃப் கடற்கரைக்கு வந்து திருமணத்திற்கு பயன்படுத்திய மாலைகளை வைத்து சிறப்பு பூஜை செய்து கடலில் விட்டு செல்லும் காட்சி பார்க்கும் இடமெல்லாம் கோலாகலமாக இருந்தது. ஞாயிற்றுக்கிழமை என்பதால் காலை 7 மணி முதல் புதுமண தம்பதிகள் மோரிஃப் கடற்கரையை நோக்கி வர தொடங்கியதால் வாகன போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டாலும் அதை பொருட்படுத்தாமல் தங்களது காரியத்திலேயே குறியாய் இருந்து வந்தனர். புதுமண தம்பதிகள் கடலில் மாலை, வாழை இலை, பழங்கள் ஆகியவற்றை விட்டு வந்தாலும் கடலில் விடப்படும் அவை அனைத்தும் கடல் அலையில் அடுத்த மீண்டும் கரையை நோக்கி வந்த வண்ணமாக இருந்தது. கடலில் விடப்படும் பொருட்களை சேகரித்து முறையாக பிரித்து குப்பை தொட்டியில் சேர்க்கும் வகையில் ஒரு பொது அமைப்பு நீலா மேகலா தலைமையில் துப்புரவு பணியில் ஈடுபட்டு பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்தனர்.
என் பேர் மகேந்திரன் சார். ஸ்ரீகம்பாங்கல்லேருந்து வரோம். இங்கே வந்து ஒரு சொசைட்டியாக எடுத்து செய்கிறோம் வருஷம் வருஷமாக. Because ஆடி பெருக்கு நம்மளுக்கு தெரியும், நம்ம சமுதாயம் வந்து இங்கெல்லாம் சனங்கெல்லாம் செய்வாங்க. அவங்க போட்ட மாலை எல்லாம் விடுறாங்க. சரி, இது வந்து நம்ம கடலை வந்து நம்ம எப்போதும் சுத்தமாக ஆக்கணும்னு சொல்லிட்டு வருஷம் வருஷம் நம்ம இதை சுத்தமாக வைக்கிறதுனால நம்ம எல்லாம் ஒரு சொசைட்டியாக ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நாங்கள் சுத்தம் பண்ணுறோம். எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து செய்கிறோம். இதை ஒரு என்னன்னா ஒரு மக்களுக்கு எப்போதும் ஒரு ஒரு என்ன ஓகே, இந்த அமைப்பு வந்து நாங்கள் ஒரு 25 பேரில் 50 பேர்கிட்ட இருக்கோம். ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நாங்கள் இப்போ கடலில் வந்து காலையில் வந்து ஒரு 8 மணிக்கு வந்தோம், ஆரம்பித்தோம். ஸோ மக்கள் எல்லாம் வந்துட்டே இருக்காங்க. கூட்டம் அதிகமாகிட்டு இருக்கு, கூட்டமாக இருக்குது. ஸோ நாங்கள் ஒரு 1 மணிக்குள்ள 2 மணிக்குள்ள இருக்கோம்.
வணக்கம், என் பேர் நிஷானந்தன். இது என் மனைவி பேர் பிரதிபா. நாங்கள் வந்து சிரா சத்தமாஸ் பத்து சுமிலாலேருந்து வரோம். எங்களுக்கு கல்யாணம் வந்து 4 மே நடந்துச்சு. அதான் இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ஆடி பெருக்கிறதுக்கு வந்து மாலைனா கடலில் விடலான்னு வந்திருக்கோம்.
என் பேர் கிஷாலு, எங்கள் பேர் கிஷோனி. நாங்கள் கிளாங்லேருந்து வரோம். கிளாங்லேருந்து தான் வந்திருக்கோம் நாங்கள்.
என் பேர் ஜெய்சீலன், என் ஒய்ஃப் பேர் வந்து கபிலாஸ்வரி. நாங்கள் சிலாயாங்லேருந்து வரோம். கல்யாணம் வந்து எங்களுக்கு 3ஆம் மாதம் 9ஆம் தேதி நடந்துச்சு, 2025.
என் பேர் தர்மராஜா. நாங்கள் சேலம் கிலோமீட்டர்லேருந்து வரோம். கல்யாணம் 6ஆம் மாதம் 8ஆம் தேதி நடந்துச்சு. யமுனா.
மேலும் கடற்கரை ஓரம் சூடம், சாம்பிராணி, இதுபத்தி ஆகியவற்றை சாங்கியத்திற்காக பயன்படுத்தியதால் காற்று நாலாபுறமும் வீசும் பகுதியெல்லாம் நறுமணம் வீசியது குறிப்பிடத்தக்கது. மூரிஃப் கடற்கரையை ஒட்டிய பகுதியான கஞ்சோங் லாவுட், பத்து லாவுட், தஞ்சோங் சிபாட், பாகான் லாலாங் ஆகிய பகுதியிலும் ஆடிப்பெருக்கு சடங்கு நடைபெற்றது.
என் பேர் தமிழரசன், மந்திமாரிலேருந்து வரோம். கல்யாணம் 11ஆம் தேதி, இப்போ 10ஆம் தேதி 11ஆம் மாதம் நடந்துச்சு. எங்கள் மனைவி பேர் லிங்கேஷ், வீடு செப்பாங். மாலை ஏன் அங்கே வந்திருக்கோன்னா, ஆடி மாதத்தில் அந்த மாலை விடுறது வழக்கம், அதனால அங்கே வந்திருக்கோம்.
குகனேஷ், என் பேர் குகனேஷ், என் ஒய்ஃப் பேர் ஐஸ்வர்யா. நாங்கள் செந்தூர்லேருந்து வரோம். இது வந்து நாங்கள் இன்றைக்கி தாலி பிரித்து கோக்குறதும் மாலையை கொண்டாந்து இதில் கடலில் விடுறதுக்கும் இது என்ன சம்மர்தாயம்னாங்க, அது நாங்கள் செய்கிறோம்.
என் பேர் திருமாறன், மனைவி பேர் நந்தினி. போன வருஷம் 9ஆம் மாதம் 5ஆம் தேதி கல்யாணம் பண்ணோம். இந்த வருஷம் கடலுக்கு ஆடிப்பெருக்கு மாலை விட வந்திருக்கோம்.
என் பேர் காளிதாசன், எங்கள் பேர் யுவராணி. எங்களுக்கு வந்து கல்யாணம் நடந்த டேட் வந்து 6ஆம் தேதி, சாரி 6ஆம் தேதி 6ஆம் மாதம் 6ஆம் தேதி மாதம் கிழங்குலேருந்து வரோம்.
ஓகே, வணக்கம். நாங்கள் ஒரு குரூப் வந்து ஓகே லீலா மேகலா ஒரு சின்ன குரூப் அசோசியேஷன் க்ரீன் ஜீன்லேருந்து வரோம். ஸோ நாங்கள் இதெல்லாம் வாலண்டியர்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுவோங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆடிப்பெருக்கில் எப்பயும் மாலை, பொருட்கள், அப்புறம் பூக்கள் எல்லாம் போடுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து மாதிரி இல்லாமல் இப்போ உள்ள மாலைலாம் வந்து ரஃபியா கயிறு, பிளாஸ்டிக் அதெல்லாம் செஞ்சுருக்கு. அதனால உடனே இப்போ வந்து திருப்பி அடிச்சுட்டு வரப்போகுது, இப்படி தான் வரப்போகுது. அதனால தான் நாங்கள் என்ன அட்வைஸ் பண்ணுறோன்னா, பூவெல்லாம் தனியாக எடுத்துட்டு, பிளாஸ்டிக்லாம் தனியாக வச்சுட்டு, பிளாஸ்டிக்கெல்லாம் வந்து குப்பையில் போட்டுட்டு, எது இதெல்லாம் பயோடிகிரேடபிள் பூக்கள் அதோட மட்டுமே கடலில் போடுங்க. அதுதான் நாங்கள் அட்வைஸ் பண்ணோம். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பிளாஸ்டிக் ஆஃப் மாலையெல்லாம் நாங்கள் பொறுக்கிட்டோம். ஃப்ரூட்ஸும் அப்படி தான், ரொம்ப பனானா அப்புறம் ஆப்பிள் ஆரஞ்சுலாம் ரொம்ப பொறுக்கியிருக்கோம். அதெல்லாம் நாங்கள் எவ்வளோ முடியுமோ நாங்கள் பக்கத்தில் இருக்கிற ஜூ இல்லாட்டி அனிமல்ஸ் கொடுக்க ட்ரை பண்ணுறோம். ஆனால் மாலைலாம் நாங்கள் குப்பையில் தான் போட முடியும், எல்லாம் நம்ம வந்து டிஸ்போஸ் தான் பண்ணி ஆகணும். ஸோ thanks வந்த வாலண்டியர்ஸ்க்கெல்லாம் thanks. பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆடிப்பெருக்கு இந்த மாதிரி மாலை போடுறவங்க வந்து பி கேர்ஃபுல். இந்த மாதிரி எல்லாம் பிரித்து எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா நம்மளோட சுற்றுச்சூழலுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
போஸ்டர் ஒன்று போட்டு அந்த போஸ்டரில் வந்து கான்டாக்ட் பண்ணி அது மூலியமாக வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் எத்தனை பேர் வரீங்க? ஆல்மோஸ்ட் எல்லாருமே. அண்ட் க்ளீன் தைப்பூசம் சட்டை போட்டிருக்கீங்கன்னா இப்போ நம்ம கைங்கன்னு தெரியுது. அதை தாண்டி இந்த சுற்று வட்டாரத்துலேருந்து வந்த எல்லாருக்குமே thank you so much. பார்த்தேன், கடல்லாம் போயிட்டு இருந்தீங்க, பயமாக இருந்துச்சு எனக்கு. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வாங்க, நம்ம எது இன்னும் கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவோம். நான் இந்த canopy I came here just to study the ambience and நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த சைனேஜஸ்லாம் கொண்டு வரோம், so that we educate the people, awareness create பண்ணுறதுக்கு தான் செய்கிறோம்.
இருக்குல்ல, அதுதான் இம்பார்ட்டன்ட். Because நம்ம க்ளீன் பண்ண வரல, we want to create awareness, அதான் நம்மளோட இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் பிக்சர்ஸ் இதெல்லாம் ரொம்ப பேர் எடுத்து க்ளீன் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் அவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஓகே, பூவெல்லாம் பிரித்து தான் போடணும், ஃப்ரூட்ஸ்லாம் தனியாக வைக்கணும். ஸோ அவேர்னஸ் தான் கிரியேட் பண்ண, அதான் மெயின் மோட்டிவ். க்ளீன் வந்து செகண்ட் தான் நம்மளோட. ஓகே, ஸோ என்னென்ன இமேஜ் எடுத்தீங்களோ பிக்சர்ஸ் எடுத்தீங்களோ எல்லாம் ஷேர் பண்ணுங்க, so that it reach lot of people. அவ்வளோதான். Thanks.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.